அவன் என்னை நெருங்க வேண்டும் என்று சொன்னால் அவன் முதலில் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா கடமையாக்கப்பட்ட தொழுகை அவன் தொழ வேண்டும் அதன் மூலமாக ஒரு அடியான் என்னை நெருங்கி விடுவான் நாயகம் செல்ல செல்லும் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள் ஒரு அடியான் கடமையாக்கப்பட்ட தொழுகையை தொழுந்துவிட்டு உபரியான வழக்க வழிபாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டே இருக்கிற நேரத்தில் திடீர் என்று அல்லாவுடைய நெருக்கம் அவனை சூழ்ந்து கொள்ளும் நேசிக்க ஆரம்பித்து விடுவான் அவர் மாறிவிட்டால் அவருக்கு எந்த கவலையும் நல்லடியார்களே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே ஒரு அடியானுக்கு அல்லாவுடைய நேசம் எப்பொழுது வருமாம் அவன் கடமையான தொழுகையை நிறைவேற்றணுமாம் அப்பொழுது அடியான் அல்லாஹு நேசிப்பான நேசித்துக் கொண்டே இருக்கிற நேரம் உபரியான வணக்க வழிபாடுகளில் அடியான் ஈடுபடுவானாம் தர்மம் கொடுப்பானாம் நினையாது யாருக்கும் தெரியாமல் தர்மம் கொடுப்பானாம் யாருக்கும் தெரியாமல் அனாதைகளை பார்ப்பானாம் யாருக்கும் தெரியாமல் தொழுவானாம் யாருக்கும் தெரியாமல் தனிமையில் இருந்து அல்லாஹ் நினைத்து அழுவானாம் இந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் செல்லல்லாஹ் ஒலிவு செல்லும் அவர்கள் சொன்னார்கள் ஷஹி உல் புகாரில் வருகிறது சிட்டீர் என்று அல்லாஹ்வுடைய நேசமாவன் பால் வந்து விடுமாம் அல்லாவுடைய நேசித்து விட்டால் ரசூலுல்லா சொன்னார்கள் திடீர் என்று தான் அல்லாவுடைய நேசம் வரும் அந்த அடியான் வழக்கு வழிபாடுகள் ஈடுபட்டு கொண்டே இருப்பான்